viluppuram மாவட்டம் செஞ்சி அருகே கரும்பு தோட்டத்தில் அறுந்து கிடந்த மின்கம்பியிலிருந்து மின்சாரம் பாய்ந்து அண்ணன் தம்பியான கரும்பு வெட்டும் கூலி தொழிலாளிகள் சம்பவ இடத்திலே உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. viluppuram மாவட்டம் செஞ்சி அடுத்த பெரும்புகை கிராமத்தில் நாகராஜ் என்பவருக்கு சொந்தமான கரும்பு தோட்டத்தில் கரும்பு வெட்டும் பணிக்காக viluppuram மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அடுத்த கொங்கநல்லூர் கிராமத்தை சேர்ந்த 2 பெண்கள் உட்பட 19 பேர் கடந்த ஒரு வாரமாக கரும்பு வெட்டும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு செஞ்சி மற்றும் சுற்றுலா பகுதிகளில் கனமழை பெய்த நிலையில் காலை வழக்கம் போல கரும்பு வெட்டும் பணிக்காக சென்று காலை உணவு சாப்பிடுவதற்கு பக்கத்து நிலமான ரவிக்குமார் என்பவரின் கரும்பு தோட்டம் வழியாக ராமச்சந்திரன் என்பவர் செல்லும் பொழுது அறுந்து கிடந்த மின்கம்பியில் இருந்து மின்சாரம் பாய்ந்து உயிருக்கு போராடியுள்ளார். இதனை கண்ட அவரது தம்பியான சின்னராசு என்பவர் அண்ணனை காப்பாற்ற முற்பட்ட போது எதிர்பாராத விதமாக அவர் மீது மின்சாரம் பாய்ந்து தூக்கி வீசப்பட்டார். இதனை கண்ட கரும்பு வெட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த கூலி தொழிலாளிகள் சின்னராசுவை மீட்டு செஞ்சி அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த செஞ்சி போலீசார் இருவரின் உடல்களையும் உடற்கூறு ஆய்வுக்காக செஞ்சி அரசு பொது மருத்துவமனையில் அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கரும்பு தோட்டத்தில் கரும்பு வெட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த கூலி தொழிலாளி மீது மின்சாரம் பாய்ந்து உயிருக்கு போராடிய அண்ணனை காப்பாற்ற முற்பட்ட போது தம்பி மீது மின்சாரம் பாய்ந்து இருவரும் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன பண்ண போறேன் சாமி? என்ன பண்ண போறேன் அப்பா? என்ன பண்ண போறேன் சாமி?